வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றேமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இது வரைக்கும் இருக்கக்கூடிய பாடல்களில் பெண்கள் பறை வேண்டும், உன்னுடைய அருள் வேண்டும், நீ இதெல்லாம் கொடுக்கணும்னு தொடர்ந்து கேட்டாங்க இல்லையா? இந்த பாடல்களில் அவருடைய அருளை கேட்பதற்கான உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறத ஆண்டாள் மிக தெளிவாக சொல்லியிருப்பாள். இதை உயர்நிலை பாட்டுன்னு சொல்கிறாங்க இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை. இந்த பொருளையும் பரிசுகளையும் கேட்டது என்ன அப்படின்னா, அவங்க கேட்டதன் பொருள் கண்ணனினுடைய அன்பு. கண்ணனினுடைய பாதத்தை அடையணும்னா எளிய வழி பக்தி வழிதான் அப்படின்னு இந்த பாடல்ல ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாள். சிற்றன் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய் அப்படின்னா, சின்னஞ்சிறு காலை, அதிகாலையிலேயே தொடக்க நிலையா குழந்தை தன்மைங்கிறா. சின்னஞ்சிறு காலையில தினம் வந்து உன்னுடைய பாதத்தை வணங்கி பொற்றாமரை போற்ற பாண்டங்களை போற்றி வணங்கி நாங்கள் கேட்கக்கூடிய பொருள்களினுடைய தன்மை என்ன, அவருடைய உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு உனக்கு தெரியுமா? பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. பெற்றம்னா பசுக்கள், கால்நடைகள். அப்படிப்பட்ட ஆயர் குலத்துல நாங்கெல்லாம் பிறந்தோம், எங்களோடையே நீ வளர்ந்த. சரி, நம்ம ஆயர் குலத்தை சேர்ந்தவங்க தானே, நம்ம இந்த குலத்துல இருக்கிறதுனால தான் இவங்க என்ன பண்றாங்களாம், குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது, சின்ன சின்ன விரதங்கள்லாம் செய்து நம்மளெல்லாம் பாடி வணங்குறாங்க அப்படின்னு நீ நினைச்சிடாத. இந்த இதுல இந்த ஆயர் குலத்துல உன்னோட நாங்க இருக்கிறதுனால மட்டும் இந்த அருளை நாங்க வேண்டலை, உன்னுடைய அன்பை நாங்க கேட்கல. இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா, இந்த பிறவியில மட்டும் நாங்க உன்னுடைய அருளை வேண்டி நிற்கல கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். இந்த பிறவியில மட்டும் இல்லை, ஒருவேளை எங்களுக்கு ஏழு பிறவிகள் அமைந்தாலும் அந்த ஏழு பிறவியிலும் உன்னுடைய உறவி உறவினர்களாக இருக்க வேண்டும். இல்லை, அவன் தசவதாரங்கள் எடுக்கிறாளே, அந்த அவதாரங்களில் கூட உன்னோடு நாங்கள் இருக்க வேண்டும். உனக்கே நாங்கள் எல்லா பணிவிடைகளையும் செய்ய வேண்டும், உன்னுடைய அன்பை பெற வேண்டும். அடுத்த வரிதான் ரொம்ப அழகான ஒரு சொல்லாட்சியோட ஓமையோட சொல்லியிருக்கா பாருங்க, பொருளோட சொல்லியிருக்கிறா ஆண்டாள். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். நாங்க சொல்றோம், இப்ப ஏழு ஏழு பிறவிக்கும் உன்னுடைய அன்போடு உன்னுடைய உறவினர்களாக இருப்போம் அப்படின்னு நாங்கள் இப்போ உங்ககிட்ட சொல்கிறோம். ஆனால் நாங்கள் ஏதோ ஒரு பிறவியில் பிறந்துட்டோம், ஆனால் எங்களுக்கு தெரியல கண்ணனினுடைய உறவினராக நாங்கள் இருந்தோம், கண்ணனையே நினைத்தோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்காம வேற காமங்களில் வேற ஆசையில் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வேற ஏதாவது ஒரு ஆசையில அதன் மேல மோகம் கொண்டு உன்னை மறந்திருந்தால் கூட தயவு செய்து உன்னுடைய உன்னுடைய பக்தியின் பால் எங்களை மாற்றக்கூடிய அருளை நீ செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பா. பாருங்க, எந்த காலத்திலுமே உன்னை மறக்காமல் நாங்கள் இருக்க வேண்டும், ஏன்னா எங்களுடைய ஆயர் குலத்தில் பிறந்த மன்னன் இல்லையா நீ அப்படின்னு சொல்லி பெண்கள் வேண்டுவதாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைத்திருப்பாள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன்றன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.